ஹாய் குட்டீஸ், நாம் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்டோட தமிழ் முதல் பாடம் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ஸ்டாண்டர்டோட தமிழ் பாடத்தில் முதல் பாடம் தான் பார்க்க போகிறோம். மூன்றாம் வகுப்போட தமிழ் பாடம், சரிங்களா? வா வா முயலே, வா வா முயலே, வா வா முயலே, குட்டி குட்டி முயலே, குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே, பட்டு பட்டு முயலே, பஞ்சு வண்ண முயலே, கிழங்கும் பழமும் தந்திடுவேன், கிட்ட வா வா முயலே. நான் திரும்ப வாசிக்கிறேன். ஒரு வாட்டி வாசிச்சுட்டு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நான் உங்களுக்காக வாசி காட்டுவேன். அன்பாய் நாமும் பழகலாம், ஆற்று நீரில் குளிக்கலாம், கொட்டும் மழையில் நனையலாம், குதித்து ஆட்டம் போடலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம், பம்பரம் நாமும் சுற்றலாம், ஊரை சுற்றி பார்க்கலாம், ஊஞ்சல் ஆடி மகிழலாம். அதாவது ஒரு குழந்தைங்க ஒரு இடத்துல விளையாடிட்டு இருக்காங்க. அங்க ஒரு முயல் வருது. அதை பார்த்ததும் அந்த குழந்தைங்க இந்த பாட்டை அந்த முயலை பார்த்து பாடுற மாதிரி இந்த பாடம் இருக்கு. பாருங்க, இந்த முயலை பார்த்து குழந்தைங்க எல்லாம் பாடுறாங்க. குட்டி குட்டி முயலே, குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே, பட்டு பட்டு முயலே, பஞ்சு வண்ண முயலே, கிழங்கும் பழமும் தந்திடுவேன், கிட்ட வா வா முயலே. குட்டி குட்டி முயலே, குட்டி குட்டியா இருக்க முயலே, குதித்து குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரிச்சுக்கிட்டே என்கிட்ட வான்னு சொல்றாங்க. பட்டு பட்டு முயலே, முயலை தொட்டா ரொம்ப சாஃப்டா இருக்கும்ல, அதை தான் அந்த குழந்தைங்க சொல்றாங்க. பட்டு மாதிரி இருக்கிற முயலே, பஞ்சு வண்ண முயலே. பஞ்சோட வண்ணம் என்ன? ஒயிட் கலர், வெள்ளை கலர்ல தான் பஞ்சு இருக்கும். அதனால பஞ்சு வண்ண முயலே, கிழங்கும் பழமும் தந்திடுவேன். முயல் என்ன சாப்பிடும்? கிழங்கும் பழம் சாப்பிடும். அதனால கிழங்கும் பழமும் தந்திடுவேன், கிட்ட வா வா முயலே. அன்பாய் நாமும் பழகலாம், ஆற்று நீரில் குளிக்கலாம். நாம ரெண்டு பேரும் நல்லா அன்பா ஃப்ரெண்ட் ஆயிடலான்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, ஆத்துல ஓடுற தண்ணியில நான் உன்னை குளிப்பாட்டுறேன்னு சொல்றா. கொட்டும் மழையும் மழையில் நனையலாம். அதாவது நல்ல கொட்டுற மழையில ஜாலியா நனையலாம். மழை தண்ணியில குதித்து ஆட்டம் போடலாம்னு சொல்றாங்க. பட்டம் விட்டு பார்க்கலாம், நம்ம காத்தாடி விடலாம். பம்பரம் நாமும் சுற்றலாம், பம்பரம் விட்டு விளையாடலாம். இது பட்டம், இதுதான் பட்டம், காத்தாடின்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் பட்டம் விட்டு பார்க்கலாம்.
பம்பரம் நாமும் சுற்றலாம், பம்பரம் விட்டு விளையாடலாம். ஊரை சுற்றி பார்க்கலாம், நம்ம ஊரை நம்ம சுத்தி பார்க்கலாம் அப்படின்றாங்க. ஊஞ்சல் ஆடி மகிழலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி உன்னை ஊஞ்சல் கட்டி ஆடுறேன் வான்னு சொல்றாங்க. ஒரு குழந்தைங்க விளையாடுற இடத்துல ஒரு முயல் வருது. அந்த முயலுக்காக பாடக்கூடிய பாடலாம் இந்த தமிழ் பாடல் இருக்கு. நான் ஒண்ணுக்கு ரெண்டு முறை உங்களுக்காக வாசி காட்டுறேன். பாடம் ஒன்று, வா வா முயலே. வா வா முயலே, குட்டி குட்டி முயலே, குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே, பட்டு பட்டு முயலே, பஞ்சு வண்ண முயலே, கிழங்கும் பழமும் தந்திடுவேன், கிட்ட வா வா முயலே. அன்பாய் நாமும் பழகலாம், ஆற்று நீரில் குளிக்கலாம், கொட்டும் மழையில் நனையலாம், குதித்து ஆட்டம் போடலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம், பம்பரம் நாமும் சுற்றலாம், ஊரை சுற்றி பார்க்கலாம், ஊஞ்சல் ஆடி மகிழலாம். ஓகேவா? திரும்ப ஒரு வாட்டி உங்களுக்காக வாசிக்கிறேன். வா வா முயலே, குட்டி குட்டி முயலே, குதித்து ஓடும் முயலே, சின்னஞ்சிறிய முயலே, சிரித்து வா வா முயலே, பட்டு பட்டு முயலே, பஞ்சு வண்ண முயலே, கிழங்கும் பழமும் தந்திடுவேன், கிட்ட வா வா முயலே. அன்பாய் நாமும் பழகலாம், ஆற்று நீரில் குளிக்கலாம், கொட்டும் மழையில் நனையலாம், குதித்து ஆட்டம் போடலாம், பட்டம் விட்டு பார்க்கலாம், பம்பரம் நாமும் சுற்றலாம், ஊரை சுற்றி பார்க்கலாம், ஊஞ்சல் ஆடி மகிழலாம். சரிங்களா? இந்த பாடல் வந்து பாடுறதுக்கும் சரி, இந்த முயலை பார்த்து அழகா குழந்தைங்க விளையாட கூப்பிடுற மாதிரி இருக்கு. சரியா குட்டீஸ்? இதோட புத்தக பயிற்சியை முழுசும் நான் உங்களுக்காக அடுத்த வீடியோல நான் உங்களுக்காக எல்லாத்தையும் தெளிவா வினா விடை புத்தக பயிற்சி எல்லாத்தையும் உங்களுக்காக நான் அடுத்த வீடியோல அப்லோட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய் குட்டீஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன்.